மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புதுமை தமிழ் என்னும் யூடியூப்பை பார்த்து எனக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, இந்த தமிழ் காலமெல்லாம் நீடூழி வாழ நான் இறைவனை வேண்டுகின்றேன். இதை கொடுத்த இறைவன் தமிழ்தான் உலகத்திலே முதல் முதலில் தோன்றிய மொழி என்பதற்கான அனைத்து அடையாளங்களையும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். மேலை நாட்டிலிருந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய பல அறிஞர்களும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.